ஆ தெரியாதனமா?
டிகா கலர் அடிக்கிறேன் தீபிகா.
மேலே போட்டேன். அதுக்கு கேட்டு தச்சா போடுவேன் என்கிட்ட.
சரி, யார்கிட்ட?
தீபிகா கலர் அடிக்கிறேன்.
நீதான் கொஞ்ச நாள் இருந்து நீதான் கொஞ்ச நாள் இருந்து அது வெடிச்சிருன்ற.
மா நான் கலர் அடிக்கிறேம்மா. தீபிகா தீபிகா கலர் அடிக்கிறேன்.
எனக்கு தெரியாது. அது மேலே இது பண்ணி போட்டாக்கா அது அந்த இனி பாரு, எல்லாம் வெயில் காலம்தான்.
கலர் அடிக்கிறேன்.
அந்த வெயில் காலத்துக்கு தாங்காமல் அது வெடிச்சிரும்.
மதி
என்னத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கடா என்னமோ சாமி, நமக்கு தெரியாது. யாரை கேட்டு நீ மேலே போட்ட?
மா
என்ன பிள்ளை
அந்த தீபிகா கலர்
சண்டை வருதுன்னு சொல்லிட்டு தூக்கி மேலே போட்டேன்.
என்னென்ன புரி சொல்லு பூர்ணி.
இதே குசி.
கலர் கலர் அடிக்க எடுத்து தர மாட்டேங்கிறாமா.
ஓ சாமி,
இவ பாதி நேரம் முழுசா உட்காந்து அடிக்கிறா. அதுக்கான கலர்லாம் ஒண்ணுமே இருக்க மாட்டேங்குது.
நீ அவள் என்னமோ பண்ணிட்டு போகிறா.
எப்படி உட்காந்து கலர் அடிப்பாளாமா?
நீ வெளியில் எடுத்துகிட்டு போகக்கூடாது சொல்லிட்டேன். கதவை தாழ் போட்டு விட்டு உள்ளே உட்காந்து அடிக்கிறேன்னு அடிக்கட்டும்.
தீபிகா நான் பெயிண்ட் அடிக்கிறேன், பெயிண்ட் அடிக்கிறேன்.
வெளியில் கொண்டு போய் பூரா கிழிச்சு குப்பையில் போட்டு வந்துடும் அப்புறம்.
தக்காளி அடி, தக்காளி
கண்ணு கழிக்கணுமா தீபிகா?
உங்க கட்டி விடுவாங்களா?
ஆமாம், கண்ணு காது எல்லாமே அடி.
நான் இன்னைக்கு ஒரு நாள் அடிப்பாண்டா, ஒரு நாள் விட்டுவிட்டு அடி. டால் பென்சில்
அட சாமி.
ஓ அப்படியெல்லாம் கிடையாது.
அப்படிதான்.
ஹாய் மக்களே, இனிய மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
க்ளோஸ் பண்ணிட்டியா? அதுக்குள்ள பென்சில் இது
என்ன மணி எத்தனை?
என்னோட சாண்டல் தான். என்னோட
மணி ஆயிடுச்சா? ம் கரெக்டாக அஞ்சரை மணி ஆயிடுச்சு.
கிட்டார்
அட ஸ்கூல் முடிஞ்சு வந்து இந்த ஹோம்ஒர்க்கை செய்ய வைக்கிறதுக்குள்ளே நான் படுற பாடு இருக்கு பாரு. ஸோ என்ன படைச்ச அந்த பிரம்மனுக்கு தான் தெரியும். ஏய் என்ன பிள்ளை பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
ஆராய்ச்சி பண்ணிட்டோம்.
ஆ
நீ என்ன வச்சிருக்கன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணிட்டோம்.
ஏன் தேவையில்லாமல் அடி வாங்கிக்காங்க ரெண்டு பேரும்.
நாம தான் எடுத்துட்டு நானும் அடிக்கல.
என்ன எடுக்கிறா?
ஆ ஆ ஆ ஆமா, நானை கண்டுபிடிச்சிட்டாங்க.
இல்லை என்ன எடுக்கிறான்னு கேட்குறேன்.
நானா அடிக்கிறேன், அவ அடிக்கிறா.
என்ன டப்புல எடுக்கிற? ஏய் அண்ணு, என்ன பண்ணுறாவ?
ம் மா கலர் எடுக்க எடுத்து தர மாட்டேங்கிறாமா. குட்டி பிள்ளை போய் எடுத்து தந்தா கிறுக்கி கிறுக்கி குடுத்துட்டு இருந்தேன்.
சரி சரி, இப்போ நீ பெரிய பிள்ளை ஆகிட்டியா?
எடுத்தே தர மாட்டேங்கிறா. ஆமா, அவ எடுத்தது தர மாட்டேங்கிறான் பாருமா.
ம் ம்.
ப்ளீஸ்மா தர சொல்லுமா.
ஹாய் அக்கா, ஹாய்மா, ஹாய். இனிய மாலை வணக்கம். ரெண்டு பேர் இருக்கீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணுங்க.
என்னது கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ்
என்னடா
ஆ
ஏண்டா இப்போ வந்தாங்களா?
பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள்.
என்ன சாக்லேட் இருக்கா?
திவ்யா,
ம்.
ஹாப்பி கிறிஸ்மஸ்.
அது இருபத்தஞ்சாம் தேதி தானே?
எல்லா ஊருக்கு கொடுத்துட்டு போவாங்க.
ஏண்டா வந்தாங்களா?
மா மா தரவே மாட்டேங்கிறம்மா எனக்கும்.
ஷோ ஏய் வாங்கிட்டு வந்தா ரெண்டு பேத்துக்கு வாங்கிட்டு வந்திருக்கணும்ல.
மூணே மூணு தான் கொடுத்தாங்க.
தம்பி நீ ஆஃப் பிரிச்சு தங்கச்சி.
ஏய் அன்னபூர்ணி விடு, நம்ம அப்புறமேல வாங்கி சாப்பிட்டுக்கலாம் விடு.
அத்தை இருங்க அத்தை, ஆஃப் ஆஃப் பிரிச்சுக்கிட்டோம்.
ஆ தீபி நீ அவளுக்கு பாதி கொடுப்பல, குடு அவளுக்கு ரெண்டு.
உடைக்க முடியாது.
ஆ நீ வாயில் வச்சுக்கோ, உன் பல்லு வச்சு கடி கடிச்சிட்டு அவளுக்கு கொடுத்துரு.
ஏ கடி கடிச்சு அவளுக்கு கொடுத்துரு.
ஆ பல்லெல்லாம் ஒன்றும் உடையாது, கடி.
ஏ டா நான் கடி டானாஸ் கடிச்சு தரேன்.
கடிக்க வேண்டாம் வேண்டாம், நீ இப்போ போட்டு அவள்கிட்ட கொடுத்துரு தீபி, இல்லைனா அவள்கிட்ட கொடு, கொடு அவள்கிட்ட கொடு, கொடுத்துருப்பல அவள்கிட்ட.
இல்ல இல்லைன்னா தங்கச்சிக்கே கொடுத்துரு.
ஏமா நான் நான்
தின்னு போ, தின்னுட்டு போ. கதவை சாத்து, கொசு வருது, ஏன் தான் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
நான் நான் போய் விளாடுறேன்.
நீ போ போ, விளையாடுறதுல இரு மகள, உனக்கு இருக்கு பாரு குச்சி. ஐயோ சாரிங்க, மன்னிச்சுக்கோங்க. படாத பாடுபடுத்துது. இந்த கிறிஸ்மஸ்ஸு வருது பார்த்தீங்களா, அதுக்கு இந்த வீடு வீட்டுக்கு வர்றாங்க. அது என்ன பஜனையோ ஏதோ சொல்கிறாங்க, அதுக்காக வந்துட்டு வர்றாங்க. அதில் அந்த பிள்ளைங்க ரோட்டில் நிற்கும் போது சாக்லேட் கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. ஸோ இதில் ஒரு ஆளுக்கு கொடுத்து ஒரு ஆளுக்கு கொடுக்காம விட்டாங்க. பெரிய இம்சையாக இருக்குது. இந்த சாக்லேட்னால் எப்படி தான் இருக்குமோ தெரியல.
ஆமாங்கம்மா. ஆ குப்பை கொட்டிட்டு. ஆ சரிங்கம்மா. ஆ சரிங்கம்மா. அதான் குப்பை கொட்டுற இடத்துல மாமா நிற்கிறாங்க, நம்ம டெய்லி வராங்க. அவங்களுக்கு பாக்ஸுக்கு ரெண்டு கம்மியை மட்டும் ஊற்றிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ
வந்து சொல்றேன் அவங்ககிட்ட.
யார் தேவானியுமா?
ஆ
விராலிமலை வந்து உங்களை பார்க்க முடியல. அப்படியா, விராலிமலை வந்தீங்களா? ஓகே ஓகே. நான் விராலிமலையே இல்லையே.
அது உண்மையான.
ஸோ சாயந்தரம் ஆனால் அந்த பிள்ளைகளை வச்சு சமாளிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் இந்த எக்ஸாம் வேறு நெருங்கிருச்சா, ஹோம்ஒர்க் ஒன்றும் கொடுக்கறதில்ல காணோம். படிக்க சொல்லி கொடுத்துட்றாங்க. படிச்சுட்டேன் படிச்சுட்டேன்னு ஏமாற்றிட்டே தெரியுது. சரி ஓகே பாய் உறவுகளே. இன்றைக்கெல்லாம் லைவெல்லாம் பேச முடியாது. ஓகே பாய் பாய் பாய். மீண்டும் அடுத்து எப்போ எனக்கு சிக்னல் கிடைக்கும்னே தெரியல. ஓகே பாய். குழந்தை பாருங்க. ம் ஆமாப்பா, அதான் ஹோம்ஒர்க்கு கொடுத்தா இதுங்க வந்துட்டு உட்காந்து எழுதுங்க. ஓகே பாய் பாய் பாய். அதுவும் நாங்கள் இருக்க லைன் காம்பவுண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து குழந்தைங்கக்கிட்ட இருக்குது எங்கள் இந்த காம்பவுண்டில் மட்டும். அது இல்லாமல் இந்த தெருவுக்குள்ளே எல்லாம் ஒரு சொட்டு இதுகளாக குட்டீஸுகளாக இருக்குது. இந்த காம்பவுண்டில் இருக்கிறதே வச்சு சமாளிக்க முடியாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஏஜில் இருக்குது. ஒன்று அஞ்சு வயசில் இருக்குன்னா ஒன்று பத்து வயசு, ஒன்று பத்துனா ஒரு பதினஞ்சு, அந்த மாதிரி வித்தியாசத்தில் இருக்குது. இதில் வச்சு சமாளிக்க ஒன்றுக்கு செட்டானால் ஒன்றுக்கு செட் ஆகிறதில்ல. நீங்கள் டீச்சரா? இல்லைப்பா, நான் டீச்சரெல்லாம் இல்லைப்பா, டீச்சரெல்லாம் இல்லை. சும்மா ஆனால் டீச்சர் மாதிரி இந்த குச்சியை வச்சுருக்கேன். இந்த குச்சி இல்லைனாலும் எங் என்ன சொல்கிறது, மிரட்ட முடியாது. அதனால் அந்த குச்சியை வச்சுருக்கேன். இந்த குச்சியே ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. என்னுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குச்சியோட வீடியோ வந்து ரொம்ப Trending காக போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா குச்சி காணாமல் போயிடுச்சு. எடுத்து ஒளிச்சு ஒளிச்சிட்டாங்க ரெண்டு பேரும், அடிக்கிறேன்னு சொல்லிட்டு மிரட்டுறேன்னு சொல்லிட்டு. பாரு, ஐயோ எந்த நாயோ வந்துட்டு பேட் கமெண்ட்டு அள்ளி வீசியிருக்கு பாருங்க. ஹோல்டில் வருது. என்ன ஒரு நல்ல எண்ணம். இன்றைக்கி என்ன சமையல் அக்கா? இன்னைக்கா? இன்னைக்கு சாம்பார் சாப்பாடு, அவ்வளோதான். என்னத்தை செய்ய, செஞ்சதே திருப்பி திருப்பி செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சால் இது உடம்புக்கு கெடுதல் அப்படின்றாங்க. என்னத்தை பண்ண. அப்புறம் அந்த இட்லி தோசை இதை தின்று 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 போர் அடிக்குது.
ஹாய் அத்தை. சந்தோஷ்குமார் ஹாய். சந்தோஷ் குட்டி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஸ்கூல் முடிச்சு வந்தாச்சு. நாகராஜ் ராஜ் Gomathi நீ அழகா இருக்க, நீயும் அது நடக்காதுப்பா நாகராஜ். தப்பாக போடலை அங்கன்வாடி டீச்சர். ஆஹா, நீங்கள் தப்பாக போடலை. ஒரு உங்களுக்கு மேலே ஒரு மெசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்டில் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்துட்டு அவங்க தப்பாக போட்டிருக்காங்க. அது யூடியூப்பே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் பண்ணிட்டாங்க. யூடியூப் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அது நமக்கு வந்து ஹோல்டில் தான் வந்து வரும். நமக்கு பொது வலைதளத்தில் வந்துட்டு அவங்க போட்டிருக்கிறது வந்து வராது. அதை சொன்னேன். நீங்கள் ச தப்பாக போட்டிருக்கீங்கன்னு சொல்லலை, சாரி. அத்தை டியூஷன் போகணும் அத்தை. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் நலம். ஸ்கூல் போயிட்டு வந்துட்டேன் அத்தை. ஓகே செல்லக்குட்டி, நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். ப்ளீஸ் மனசு வை நடக்கும். நான் மனசு வச்சா என்னத்தை நடக்க போகுது? நடக்காத ஒரு விஷயத்த வந்துட்டு நடக்கணும்னு எதிர்பார்த்தா அது நிஜமாலுமே நடக்காது. பாசமலர் வணக்கம். வணக்கம் அண்ணா. விஜயகுமார் பாண்டியன் அண்ணா வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுண்ணா. நல்லா இருக்கீங்களா? நலம் அண்ணா, எல்லாரும் நல்லா இருக்கோம் அண்ணா. கணவர் பிள்ளைகள் நலமா? எல்லாரும் நல்லா இருக்கோம் அண்ணா. நாங்கள் இன்றும் ஆதரவு. Thank you அண்ணா. இன்னும் ரொம்ப பிடிக்கும். ப்ளீஸ் சொல்லுங்க. அம்மா அப்பா நலமா அண்ணா? நல்லா இருக்காங்கண்ணா, எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. அத்தை பாய், டியூஷன் போகணும். Okay bye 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 bye. Santhosh குட்டி, தம்பி தங்கை நலமா அண்ணா? எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணா. ம் Santhoshkumar bye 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 bye. Nagaraj please சொல்லுங்கள் Gomathi. Pasamalar Sumathi Pasamalar YouTube channel video வருமா? வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை சகோ. பாசமலர் சுமதி பாசம் நலமா? நலமாண்ணா, எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணா.
தேங்க போல் குக்கு.
எல்லாரும் நல்லா இருக்காங்க. வந்து கதவை சாத்தி விடுப்புல கொசு வருது. ஏன் இப்படி பண்ணுற? கதவை சாத்தி விடு, கதவை சாத்தி விடு.
இது போடுமா, லைட் போட எடுத்துட்டு
வேஸ்ட்டு, எனக்கு டவரே கிடைக்கவில்லை. சாரி, ஓகே, பாய். மீண்டும் நாளை சந்திப்போம். சுற்றுது அப்படியே.